ஆயிரத்து எண்ணூற்று பனிரெண்டாம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்த திருக்குறள், திருக்குறள் பற்றிய ஓலைச்சுவடிகள்,
அரிய நூல்கள், மின் நூல்கள், உலகிலிருக்கும் திருவள்ளுவர் சிலைகளின் இடங்கள் பற்றிய தகவல்கள், திருக்குறள், திருவள்ளுவர் சார்ந்த புத்தகங்கள் என பல்வேறு தகவல்களுடன் கூடிய திருவள்ளுவர் காட்சி கூடத்தினை மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார்கள்.
உலகில் திருவள்ளுவரின் சிலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றன, அந்த இடம் பற்றிய தகவல்கள் திருவள்ளுவர் காட்சிக்கூடத்தில் அமையப்பெற்றுள்ளது. அதனையும் பார்வையிட்டு வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அய்யன் திருவள்ளுவருக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் செய்தவை ஏராளம். குறளோவியம் தீட்டினார், குறளுக்கு விளக்க உரை தந்தார், தலைநகரில் வள்ளுவர் கோட்டம் அமைத்தார். அரசு அலுவலகங்களிலும் பேருந்துகளிலும் குறளை எழுதி வைத்து அக்குறள்களை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்தார். குமரியில் சிலையமைக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே திட்டமிட்டாலும் அவருடைய கனவு இரண்டாயிரமாம் ஆண்டில் நிறைவேறியது. சிலையை உருவாக்கும் பொறுப்பினை சிற்பி கணபதி ஸ்தபதி அவர்களிடம் ஒப்படைத்தார்.
நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை குறிக்கின்ற வகையில் நூற்று முப்பத்தி மூன்று அடியில் சிலை எழுப்பினார். முத்தமிழறிஞர் கலைஞர் எதை செய்தாலும் கலை நுணுக்கத்தோடு பார்ப்போற்றும் வகையில் செய்வார் என்பதற்கு விண்ணை தொடும் வண்ணம் உயர்ந்து நிற்கின்ற இந்த திருவள்ளுவர் சிலையும் ஒரு சான்று. திருக்குறளின் அறத்துப்பாலின் முப்பத்தி எட்டு அதிகாரங்களை குறிக்கும் வகையில் முப்பத்தி எட்டு அடி உயரத்தில் பீடமும், தொன்னூற்றைந்து அதிகாரங்களை கொண்ட பொருட்பால் மற்றும் இன்பத்துப்பாலை குறிக்கும் வகையில் தொன்னூற்றைந்து அடி உயரத்தில் சிலையும் அமைக்கப்பட்டது. கடல் மட்டத்திலிருந்து முப்பது அடி உயரம் கொண்ட பாறையில் இச்சிலை நிறுவப்பட்டுள்ளது. ஏழாயிரம் டன் எடை. இந்தியாவின் மற்ற மாவரும் இச்சிலை யார் என கேட்டு ஐயன் திரு அவரின் குரட்பாக்களின் வலிமையையும் தெரிந்து கொண்டு செல்கிறார்கள். வள்ளுவனின் புகழ் என்பது Tamil மண்ணின். திருவள்ளுவர் காட்சிக்கூடத்தில் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திருவள்ளுவர் பற்றியும் திருக்குறள் சிறப்புகளையும் பேசும் சிறப்பு காணொலியை பார்வையிட உள்ளார்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என உலகத்து உயிர்களை எல்லாம் ஒன்றாக கருதிய மனித நேயர் அய்யன் திருவள்ளுவர். அவர் அளித்த திருக்குறளே திராவிடர்களுக்கு ஒழுக்க நூல் என்றார் ஐயா பெரியார். உலகப் பொதுமறை தந்த ஐயனுக்கு முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலே திருவுருவச் சிலைதனை நிறுவ வேண்டும் என்று சிந்தித்தார் ஐந்தமிழறிஞர் கலைஞர். சிந்தனை சிலையாக காட்சி தர இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயின. வள்ளுவர் சிலை எடுத்தும் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த வெள்ளி விழாவை இப்போது நாம் வெற்றிகரமாக கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று கலைஞர் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஐயன் சிலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏப்ரல் பதினைந்து அன்று கன்னியாகுமரியில் நடைபெற்ற அரசு விழாவில் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர கற்சிலை அமைக்கப்படும் என அறிவித்தார் கலைஞர். அதே ஆண்டு ஜூலை மாதத்தில் கணபதி ஸ்தபதிக்கு பணியாணை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் ஆறு அன்று சிலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார் கலைஞர்.
புத்தாயிரம் பிறந்தபோது நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் ஓங்கி எழுந்து நின்றார் வள்ளுவப் பெருந்தகை.
முக்கடலும் தம் அலையிதழ்களால் முத்தமிட்டு மயங்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யாத்த ஞானத்தமிழ் ஐயன் திருவள்ளுவருக்கு விண்முட்டும் சிலை வடித்து அதை திறந்து வைத்திடும் வாய்ப்பு அமைந்ததே, அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நினைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமல்லவா?
வடக்கே இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காட்சியை தென்குமரி கடலில் இருந்து திமிர்ந்த ஞானச்செருக்கோடு பார்க்கிறார் வான் புகழ் கொண்ட வள்ளுவர். முன்னூற்று எழுபத்தி இரண்டு நாட்கள் ஐநூறு தொழிலாளர்களின் இடைவிடாத அரும்பணியின் நற்பயனாய் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாட்டின் தென்முனையில் ஒரு புதிய சூரியனாய், இந்தியாவின் காவல் அரணாய், கற்காப்பியமாய் எழுந்து நின்றார் வள்ளுவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முடியாட்சி காலத்தில் வள்ளுவர் இயற்றிய திருக்குறள் குடியாட்சி காலத்திலும் கலங்கரை விளக்கமாய் வழிகாட்டி நிற்கிறது. தன் சிந்தையையும் செப்பம் செய்த வள்ளுவருக்கு நன்றிக்கடனாய் நம் கலைஞர் குறளோவியம் தீட்டினார். சென்னையிலே கோட்டம் அமைத்தார். நானிலம் போற்றும் வண்ணம் குமரியிலே ஐயனுக்கு சிலை எடுத்தார். இதோ இந்த அலையின் ஓசையிலே குறளின் கானம் கேட்கிறது. காற்றில் கலந்த குறளின் கருத்து எட்டு திக்கிலும் பரவுகிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழிவந்த மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திரு MKStalin அவர்கள் சிலை திறப்பின் வெள்ளி விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாட உத்தரவிட்டு இல்லந்தோறும் குரல் ஒலிக்க வழிவகுத்துள்ளார். அது மட்டுமன்று, கடல் நீர் மட்டம் தாழும் வேளையில் வள்ளுவர் சிலைக்கு செல்ல முடியாத மக்களின் தவிப்பை போக்க முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் வள்ளுவர் சிலைக்கும் இடையே எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம், பத்து மீட்டர் அகலம் கொண்ட கண்ணாடி பாலம் அமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கிறார் மாண்புமிகு நம் முதலமைச்சர் அவர்கள். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி.
வாழ்க வள்ளுவர் புகழ். மனித சமுதாயத்திற்கு வாழும் வழியை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்துச் சொன்ன அறிவு பெட்டகம் திருவள்ளுவர். அவரை கொண்டாடி இருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இதோ இன்று வெள்ளி விழா கொண்டாடுகிறார் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குமரிமுனையில் திருவள்ளுவர் சிலையினை எழுப்பி அதனை திறந்து வைத்த போது இதோ திருவள்ளுவரின் இந்த மரச்சிலையினை தொட்டு வணங்கி மரியாதை செலுத்தினார்கள். அந்த மரச்சிலைக்கு மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களும் மரியாதை செலுத்தி சிறப்பித்துள்ளார்கள். திருவள்ளுவர் காட்சி கூடத்தினை திறந்து வைத்து முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் தன்னுடைய முரசொலி வார இதழில் முதன் முறையாக குறளோவியம் எழுதினார்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். வள்ளுவர் கோட்டத்தை திட்டமிட்டார் கலைஞர். திருவாரூர் தேரை நினைவூட்டும் வகையில் வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தார். குமரிமுனையில் வள்ளுவர் சிலையினை வானுயர நிற்க வைத்தார்.
கையில் உளியெடுத்து அவரே செதுக்கி அப்பணிகளை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரமாம் ஆண்டின் முதல் நாளில் குமரிமுனையில் வள்ளுவர் சிலை கலைஞரின் கைகளால் திறந்து வைக்கப்பட்டது. இதோ ஐயன் திருவள்ளுவரின் சிலை வெள்ளி விழா காண்கிறது. கொண்டாடி வருகிறோம் வெள்ளி விழாவாக. வள்ளுவர் சிலையை பற்றி கலைஞர் குறிப்பிடும் போது அலையும் வலையும் அசையலாம், நாம் கட்டியுள்ள சிலை அசையாது என்றார். கலைஞரையும் திருவள்ளுவரையும் பிரித்து பார்க்க முடியாது. Tamil இருக்கும் வரை திருக்குறள் இருக்கும், திருக்குறள் இருக்கும் வரை கலைஞரின் புகழ் இருக்கும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தகைய நவீன இயந்திரங்கள் இல்லாத சமயங்களிலேயே நூற்று முப்பத்தி மூன்று அடிக்கு கன்னியாகுமரி கடல் நடுவே வள்ளுவனுக்கு சிலை வடிப்பது என்பது சாதாரண செயல் அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் தொடங்கிய இச்சிலை அமைக்கும் பணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வரை நடைபெற்று இரண்டாயிரமாம் ஆண்டில் இதே நாளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திறந்து வைக்கப்பட்டது. இச்சிலை அமைந்துள்ள ஆதார பீடத்தினை கன்னியாகுமரியிலேயே செய்தனர். சுற்றுச்சுவர் செய்வதற்காக அம்பாசமுத்திரம் பகுதியிலிருந்து கற்களை எடுத்து வந்தனர். வள்ளுவர் சிலை சென்னையில் செய்யப்பட்டது. வாலாஜாபாத் பக்கம் சிறுதாமூரிலிருந்து கற்களை எடுத்து வந்துள்ளனர். இக்கற்கள் ஒவ்வொன்றும் மூன்று முதல் எட்டு டன் எடை கொண்டவை. இந்த கற்களை கன்னியாகுமரி பாறைக்கு சிறிய படகுகள் மூலம் கொண்டு சென்றனர். செயின் புல்லிங் மூலம் சிறுக சிறுக கற்கள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்டன. குமரி முனையிலிருந்த பாறையின் அளவு வெறும் இரண்டாயிரத்து நானூறு சதுர அடிதான், மிகச்சிறிய இடியம். அதில் ஏழாயிரம் டன் எடை கொண்ட சிலையை நிறுவுவது என்பது வரலாற்று சாதனை. அச்சாதனையை நிகழ்த்தி காட்டியிருந்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த வரலாற்று இன்று வெள்ளி விழா காண்கிறது. இதோ மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வெள்ளி விழா நிகழ்விற்கு மேடைக்கு வருகை தர உள்ளார்கள்.
மாண்புமிகு Tamilnadu வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். முப்பாலை உள்ளடக்கி திருக்குறள் தந்த ஐயனுக்கு முக்கடல் சங்கமிக்கும் குமரியிலே திருவுருவச் சிலையினை நிறுவ வேண்டும் என சிந்தித்தார் கலைஞர். சிலை ஒன்றை அமைத்தால் எப்படி இருக்கும் என சிந்தித்து பார்த்தார் கலைஞர். அந்த சிந்தனையே சிலிர்ப்பை தந்துள்ளது. அவர் மனக்கண்ணில் குமரி முனையிலே ஒரு கையில் திருக்குறளும் மறு கையில் முப்பால் முத்திரையும் தாங்கி ஓங்கி உயர்ந்து நிற்கும் வள்ளுவர் சிலையை கண்டார். அதனை அப்படியே வடிவமைத்தார். இன்று அச்சிலை வெள்ளி விழா காண்கிறது. வெள்ளி விழா நிகழ்வினை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளர்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். அப்படி மக்களால் தலைவராக போற்றப்படும் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களை இந்த வெள்ளி விழா நிகழ்விற்கு வருக வருக என உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள், சிறப்பு விருந்தினர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய Tamilnadu அரசின் தலைமை செயலாளர் அவர்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கு வருகை தந்துள்ள Tamil ஆர்வலர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு உயர் அலுவலர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. அத்தகைய நல்லாட்சியினை வழங்கி வருகிறார்கள் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள். தற்போது நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் திருநெல்வேலி அரசு இசைப்பள்ளியை சேர்ந்தவர்கள்.
கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. வடக்கே இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காட்சியை தென்குமரி கடலில் நின்று திமிர்ந்த ஞானச் செருக்கோடு பார்க்கிறார் வானளாவிய புகழ் கொண்ட வள்ளுவர். வள்ளுவர் வெள்ளி விழா காணும் இந்த இனிய நாளில் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
கொங்குதன் குமரி துறையில் எங்கு நோக்கினும் தமிழர் கூட்டம் என்று பாரோர் வியக்கக்கூடிய வகையில் தான் கண்ட வெற்றி விழாக்களுக்கு நடுவில் அவற்றுக்கு சிகரம் வைத்தது போல் ஒரு வெள்ளி விழாவை காணக்கூடிய இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய மாண்பிற்கினிய Tamilnadu முதலமைச்சர், இந்த விழாவின் கதாநாயகர் நம்முடைய பேரன்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு நீர்வளத்துறையின் அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, மாண்புமிகு சட்டப்பேரவையின் தலைவர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே, மரியாதைக்குரிய கவி பேரரசனன் வைரமுத்து அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்டிருக்கக்கூடிய அரசின் அலுவலர்களே, மாவட்ட ஆட்சியர்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய Tamil பெருங்குடி சமுதாயத்தின் என்னரும் Tamil மக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரலாற்றினுடைய பாதையில் உலகெங்கும் எண்ணற்ற சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட்ட ரோடஸ் சிலை இன்றைக்கு இல்லை. ஆனால் கால வெள்ளத்தாலும் கடல் கோளாலும் என்றென்றும் யாராலும் அழிக்க முடியாத ஒரு உன்னத வானுயர்ந்த ஓங்கி உயர்ந்திருக்கக்கூடிய சிலையை உருவாக்கிய பெருமை ஐயன் வள்ளுவருக்கு அந்த சிலையை வடித்து தந்த பெருமை நம்மையெல்லாம் ஆளாக்கிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அமெரிக்க நாட்டு சுதந்திர தேவிக்கென்று ஒரு சிலை ஒன்று உண்டு. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி என்று புகழ்பெற்ற சிலை அமெரிக்க நாட்டில் உருவாக்கப்பட்டதல்ல. அந்த சிலை அமெரிக்காவுக்கு ஒரு கொடையாக பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொடுக்கப்பட்ட சிலை. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய வள்ளுவர் சிலையோ முற்றிலுமாக நம்முடைய Tamilnadu டில் மண்ணை தொழில்நுட்பத்தை கொண்டு முழுக்க முழுக்க நம்முடைய நாட்டில் உருவாக்கப்பட்ட சிலை இந்த வள்ளுவர் சிலை. சுதந்திர தேவி சிலைக்கு liberty of enlightening the world என்று அதற்கு பெயரிட்டார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அய்யன் திருவள்ளுவர் சிலைக்கு இன்றைக்கு ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்று சொல்லி பேரறிவின் பெருஞ்சிலை என்று அதற்கு இன்றைக்கு புகழாரம் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். சிலை என்பதற்கு பல பொருள்கள் இருக்கிறது. சிலை என்பதற்கு வெறும் கல்லாக இல்லாமல் வில்லாகவும் பொருள் கொண்டிருக்கக்கூடிய மொழி நம்முடைய Tamil மொழி. ஆனால் சிலை என்கின்ற அந்த சொல் திருக்குறளிலே எந்த இடத்திலும் கையாளப்படவில்லை. ஒரு இடத்திலே வள்ளுவர் கல் நின்றவர் என்று சொல்லுகிறார். அது சிலையாக அல்லாமல் நடுகல்லாக ஒரு போர் வீரனுக்கு எழுப்பக்கூடிய அந்த வார்த்தையாக அவர் அதை பயன்படுத்தி இருக்கிறார். அதை சொல்லுகிற போது வள்ளுவர் சொல்லுகிறார், என் தலைவனை போர்க்களத்திலே எதிர்த்து நின்றிருக்கக்கூடிய எவரும் அதற்கு பரிசாக அவர்கள் கல்லாகி மாறி போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையைத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதை போல அவரிடம், என்னுடைய தலைவனிடம் மோதுவதை பற்றி நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை போல அரசியல் களத்திலே தன்னை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தோல்விகளையே பரிசாக அளித்து பழக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கலைஞர் வடித்திருக்கக்கூடிய இந்த கற்சிலைக்கு, வள்ளுவன் வடித்திருக்க வள்ளுவனை வடித்திருக்கக்கூடிய இந்த கற்சிலைக்கு பெரும் புகழாரம் சூட்டி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக விவேகானந்தர் பாறையையும் நம்முடைய திருவள்ளுவர் சிலையும் இணைக்கக்கூடிய இந்த கண்ணாடி பாலத்தையும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே கடல் மீது இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி பாலம் முதன்முறையாக இந்த இடத்திலே அமைந்திருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. தலைவர் அவர்களே, சிலை பேசாது, ஆனால் குரல் பேசும். குரல் பேசும் காலமெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகழை பேசும். அப்படி தலைவர் கலைஞர் அவர்களை இந்த சிலையுடைய இந்த புகழை இந்த சிலை பேசும் காலமெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்கள் காலம் நிச்சயமாக போற்றும், வரலாறு உங்களை வாழ்த்தும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு நிதி சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்களும் மதிப்பிற்குரிய கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும்.